Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி பின்னாடி விஜய் வந்துக்கிட்டு இருக்கிறது காவேரிக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் அவர் பண்ணிகிட்ருக்கிற அலப்பறையினால் சாரதா மனசில் கோபம் அதிகமாகுமே தவிர குறையாது அப்படிங்கிறத அவங்க கிட்ட டைரெக்டாக காவேரியால் சொல்ல முடியல. அதுக்கான காரணம் அவங்க அம்மா கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியம். இப்போ அவருக்கு எப்படி தான் புரிய வைக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக தான் இந்த ஆட்டம் போட்டுட்ருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் நீங்கள் பண்ணிட்டுருக்கிற விஷயம் சரியா அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணேன், நான் உன் கூட சேரணுங்கிறதுக்காக என்னனாலும் பண்ணலான் இருக்கேன், என்னனாலும் பண்ணணும்னு யோசிச்சு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு நம்ம ராகினி அனுப்பினா அந்த ஃபோட்டோஸை காமிக்கிறாங்க, வீடியோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. ஓ, இப்போ எனக்கு எப்படி தெரிஞ்சதுங்கிறது தான் பிரச்சனையா, இது எதுக்காக நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு, ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் காவேரி உங்ககிட்ட நான் வந்து எதிர்பார்க்குறது, என் மேலே இருக்கிற பொசசிவ்ல தானே என்கிட்ட ஒரு சண்டை போடுறேன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே சிரிக்கிறாங்க. விஜயும் அதை நோட் பண்ணுறாரு. ஸோ காவேரி சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம சமாதானப்படுத்த வேண்டியது அத்தையை தான் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. சரி, இன்றைக்கி வெண்ணிலாவோட விஷயத்தில் நான் ஒரு முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அத்தை கிட்ட பேசுகிறேன், நீ ரெடியாரு, உன்னோட திங்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி விஜய் போகிறாரு. ஆனால் அங்கே வெண்ணிலா மயங்கி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு தலையில் பெரிய ஒரு கட்டாக போட்டு வச்சுருக்காங்க, நல்லா அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இது ராகினியோட வேலையாக இருக்கும் அப்படின்னு விஜய்க்கும் தெரியும், தாத்தாவுக்கும் தெரியும். பட் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.